ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி மசாலா தான் பண்ண போகிறோம். இந்த பட்டாணி மசாலாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகா, சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு போல் முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் ஃபுல் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துருக்குறேன். பட்டாணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு நாலு விசிலில் பட்டாணி எல்லாமே சூப்பராக வெந்து பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதுதான். இந்த பட்டாணி மசாலாவை ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.